நண்பர்களே, ஒரு செயலை செய்வதற்கு நீங்கள் பயப்படுகிறீர்களா? அது சிறியதோ பெரியதோ, அதை ஆரம்பிப்பதற்கு உங்களுக்கு பயமாக இருக்கிறதா? இந்த பதிவில் கூறப்போகும் விஷயங்களை கடைபிடித்தால் அந்த பயத்திலிருந்து வெளிவந்து செயலில் வெற்றியடைய உங்களுக்கு தேவையான தன்னம்பிக்கையும் மன உறுதியையும் தரும். பாடம் 1. சற்று நேரம் இடைவெளி. நண்பா, நீ பயத்தில் இருக்கும்போது உன்னால் தெளிவாக சிந்திக்க முடியாது. அத்தகைய நேரங்களில் உன்னை ஓய்வுக்கு உட்படுத்து. உதாரணமாக வாக்கிங் போவது, எக்ஸசைஸ் பண்ணுவது போன்ற வேலைகளில் உங்களை ஈடுபடுத்துங்கள். அது தெளிவற்ற உங்கள் சிந்தனையை மாற்றி தெளிவானதொரு மனப்பாங்கை உருவாக்கும். பாடம் 2. பயத்தை எதிர்கொள். நண்பா, நீ பயப்படும் விஷயத்தை திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருக்கும்போது அந்த செயலில் முதல் இருமுறை நீங்கள் தோல்வியடைந்தாலும் அடுத்தடுத்து செய்யும் போது உங்களுக்கு அதை பற்றிய அறிவும் தன்னம்பிக்கையும் கூடும். பாடம் 3. உங்கள் எண்ணங்களை கவனியுங்கள். பொதுவாக பயம் என்பது எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக உங்கள் மனதில் இருக்கும் போதே நிகழ்கிறது. மாறாக உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீங்கள் பயப்படும் தருணங்களில் அமைதியாக அமர்ந்து உங்கள் எண்ணங்களை கவனிக்கத் தொடங்குங்கள். அது உங்கள் மனதிற்கு அமைதியை தரும். மேலும் நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக உருவாக வழிவகுக்கும். பாடம் 4. நீங்கள் பயப்படும் விஷயத்தை ஏற்கனவே ஒருவர் செய்திருக்கலாம். அப்படி செய்தவரின் அனுபவங்களை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இதன் மூலம் அவர்கள் அடைந்த தோல்விகள், அதிலிருந்து அவர் எப்படி வெளிவந்தார் போன்ற விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். ஒரு செயலில் நாம் தோல்வியுற்றுதான் கற்றுக்கொள்ள வேண்டியம் என்ற அவசியம் இல்லை. மற்றவர்கள் தோல்விகளிலிருந்தும் பாடம் கற்று நாம் அதை சரியாக செய்து வெற்றி பெறலாம். அதன் மூலம் அந்த செயலை பற்றிய பயத்திலிருந்து நாம் வெளிவரலாம். பாடம் 5. கொஞ்சம் நடியுங்கள். ஒரு செயலை செய்வது உங்களுக்கு கடினமாக இருக்கிறது என்றாலும், அதை பார்த்தால் உங்களுக்கு பயமாக இருக்கிறது என்றாலும், அதை நன்றாக செய்வது போல் கொஞ்சம் நடியுங்கள். அதை செய்து கொண்டே இருக்கும்போது உங்கள் மனதிற்கு நீங்கள் அந்த செயலில் நிபுணத்துவம் பெற்றது போல் உணர்வீர்கள். அதன் பிறகு அந்த பயம் உங்கள் மனதிலிருந்து வெளிப்படாமல் போகும். நாளடைவில் அது தன்னம்பிக்கையாக மாறி உங்களை அந்த செயலை தொடர்ந்து செய்ய வழிவகுக்கும். பழக்கமே உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறது. நீங்கள் எந்த செயலில் பழகியுள்ளீர்களோ அதில் நீங்கள் தன்னம்பிக்கை உள்ள மனிதராக மாறுகிறீர்கள். நண்பர்களே, மேற்கூறிய 5 பாடங்கள் உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.